தீப்பெட்டி_விற்கும்_சிறுமி. ஆண்டின் கடைசி இரவு பனியும் ஒளிரும் குளிரும் மூடியிருந்தது. மக்கள் சூடான கோட்டுகள் போர்த்திக் கொண்டு விரைவாக நடந்தனர். அவர்கள் காலணிகள் பனியில் மெதுவாக ஒலித்தன. குழந்தைகள் சிரித்தபடி பனியை எடுத்து காற்றில் தூக்கி எறிந்தனர். அத்தனை வெளிச்சத்திலும் தெருவின் ஒரு மூலையில் கடும் குளிர் மட்டும் நிலைத்திருந்தது. அந்த அமைதியான மூலையில் சிறுமி சுடர் நடுங்கியபடி நின்றாள், காற்றில் தளர்ந்த இலை போல. அவள் அணிந்த உடை மெல்லியதும் கிழிந்ததும் அதன் வழியே குளிர்காற்று உடலுக்குள் புகுந்தது. அவளின் திறந்த தலைமீது பனித்துளிகள் மெதுவாக படிந்தன. அவள் சிறிய கையில் ஒரு தீக்குச்சி பெட்டியை பிடித்திருந்தாள். அந்த இரவு வாழ்வதற்கான அவளின் ஒரே நம்பிக்கை அது. அவள் அணிந்த செருப்புகள் மிக பெரியவை, நடந்தவுடன் வழுக்கிச் சென்றன. ஒரு வண்டி வேகமாக வந்ததும் அவள் பயந்து தாவினாள். ஒரு செருப்பு பனியில் தொலைந்து போனது. மற்றொன்றை சிறுவன் வேலன் பறித்து ஓடிவிட்டான். இப்போது சிறுமி காலணியின்றி நடந்தாள். பனிக்கட்டித் தரை அவள் கால்களை வலிக்கச் செய்தது. இரண்டு கல் கட்டிடங்களுக்கிடையில் இருந்த ஒருங்கிய இடத்தில் அவள் நுழைந்தாள். தீக்குச்சி பெட்டியை அருகில் வைத்து தன் மெல்லிய கைகளை சுற்றிக் கொண்டு சூடு தேடினாள். பயணிகள் அவளின் நடுங்கும் நிலையை கவனிக்காமல் அங்கேயே நடந்து சென்றனர். அவர்கள் சிரிப்பு தொலைவில் ஒலித்தது. ஆனால் அது அவள் அமர்ந்திருந்த குளிர்ந்த நிழல்களில் எட்டவில்லை. வீட்டிற்கு செல்ல எண்ணியபோது பயம் அவள் இதயத்தை பனிப்போல் உறையச் செய்தது. ஒரு தீக்குச்சியும் அவள் விற்கவில்லை, ஒன்றுமில்லை, தந்தை கோபிப்பார் என்று அவள் அறிந்தாள். மேலும் அவர்களது வீடும் தெருவைப் போலவே குளிரானது, எந்த ஆறுதலும் அங்கே இல்லை. ஆகவே அவள் வெளியில் தங்கி இரவு கொஞ்சம் கருணை காட்டும் என நம்பினாள். அவள் விரல்கள் முடங்கி வந்ததால் நடுங்கும் கைகளால் ஒரு தீக்குச்சியை சுட்டினாள். சிறிய ஆரஞ்சு நிற தீ இருளில் மலரும் ஒரு வெப்பமலராக பிரகாசித்தது. அந்த ஒளியில் முழு அறையை சூடாக்கும் சிவப்பு இரும்பு அடுப்பு அவளுக்கு தோன்றியது. ஆனால் தீ அணைந்ததும் அந்த அடுப்பு இருளில் மறைந்தது. வெப்பத்தை ஏங்கிய அவள் மற்றொரு தீக்குச்சியை சுட்டாள். அவள் முன் இருந்த சுவர் கண்ணாடி போல சாமர்த்தியமாக மலர்ந்தது. அதில் ஒரு பிரம்மாண்ட விருந்து தோன்றியது. பொன்னிறத் தட்டில் மெதுவாக ஆவி கிளப்பிய வறுத்த வாத்து. ஆனால் தீ துடித்தபடி அணைந்ததும் அந்த விருந்து கனவு போல் மறைந்தது.
அவள் மூன்றாவது தீக்குச்சியை சுட்டாள். மென்மையான விளக்குகள் அவளை சுற்றி ஆடியது. ஒரு உயரமான கிறிஸ்துமஸ் மரம் தோன்றியது, மெழுகுவர்த்திகளும் சிறு நட்சத்திரங்களும் ஒளிர்ந்தபடி. அதன் நிறங்கள் குளிர்காற்றில் நகைகள் போல மின்னின. ஆனால் தீ அணைந்ததும் இருள் மீண்டும் அனைத்தையும் மூடியது. அவள் வானத்தை நோக்கி பார்த்தாள். ஒரு பிரகாசமான நட்சத்திரம் அதில் சென்று கொண்டிருந்தது. அது இரவில் பொழியும் கண்ணீரைப் போல பின்னால் வெள்ளிக்கோடு இழுத்துச் சென்றது. தன் பாட்டியின் வார்த்தைகள் அவளுக்கு நினைவிற்கு வந்தது. விழும் நட்சத்திரம் என்றால் ஒரு ஆன்மா சொர்க்கத்திற்கு எழுகிறது என்று. அவள் இதயத்தில் மென்மையான வலி எழுந்தது. அது சோகத்தையும் நெகிழ்ச்சியையும் சேர்த்தது. தனிமையை அகற்றும் வெப்பத்தை தேடி அவள் மற்றொரு தீக்குச்சியை சுட்டாள். தங்க ஒளியில் அவள் முன் பாசமிக்க பாட்டி அமிர்தா தோன்றினார். காலை சூரியனைப் போல மென்மையாக. பாட்டியின் கண்கள் கருணையால் மின்ன அவை சிறுமியை ஒரு சூடான போர்வை போல தழுவின. காட்சியோ மறைந்து விடுமோ என்று நடுங்கும் கைகளால் சிறுமி பாட்டியை நோக்கி முன்னேறினாள். பாட்டி அமிர்தா, என்னை விட்டு தோன்றி செல்லாதீர்கள் என்று அவள் மெதுவாக அழுதாள். ஆனால் தீ அணையும் ஒவ்வொரு முறையும் பாட்டி காலை பனித்துளி போல் மறைந்தார். பதட்டத்தில் சிறுமி இன்னொரு தீக்குச்சியை சுட்டாள். பாட்டியை தக்க வைக்க துடித்தாள். அவள் இதயம் வேகமாக துடித்தது. பயம், நம்பிக்கை, ஏக்கம் அனைத்தும் பின்னி பிணைந்தது. நடுங்கும் விரல்களால் அவள் மீதமிருந்த அனைத்து தீக்குச்சிகளையும் எடுத்தாள். அவற்றை ஒன்றாகச் சுட்டாள். சூரிய உதயத்தைப் போல பிரகாசமான தீ உருவானது. வெள்ளை வெப்பம் உலகம் முழுவதும் பரவியது. பாட்டி அமிர்தா தெளிவாகவும் ஒளி வீசவும் நின்று இரு கைகளையும் விரித்தார். சிறுமி சுடர் முன்னேறி பாட்டியின் அணைப்பிற்குள் சாய்ந்தாள். வசந்த கோலத்தின் சூரியனைப் போல வெப்பம் அவளுள் ஊறியது. குளிர்படிந்த பயத்தை உருகச் செய்தது. அவள் பயங்கள் மென்மையான இறகுகளைப் போல தொலைந்தன. நீண்ட நாளுக்குப் பிறகு முதல் முறையாக அவள் கண்களை மூடி பாதுகாப்பாக உணர்ந்தாள். ஒளிப்பூவாக மலர்ந்தது, புதிய ஆண்டின் முதல் விடியலைப் போல. பாட்டியின் கையை பிடித்து அவள் வானத்தை நோக்கி உயர்ந்தாள். கீழே இருந்த குளிர் தெரு மறைந்த நினைவு போல மங்கியது. அமைதி அவளை தாலாட்டு பாடல் போல் சுற்றி அணைத்தது.
கூரைகளுக்கு மேல் நட்சத்திரங்கள் மிக அருகில் மின்னின, தொட்டால் தொடலாம் போல. சிறுமியும் பாட்டியும் மென்மையான ஒளி நிறைந்த மேகங்களின் வழியே மிதந்தனர். கீழே இருந்த உலகம் சிறியதும் அமைதியானதுமானது, மரியாதையுடன் தலைகுனிந்ததைப் போல. எப்போதும் மங்காத ஒரு போர்வையைப் போல வெப்பம் அவர்களை சுற்றியது. காலை வெளிச்சம் பனியால் மூடிய நகரம் முழுவதும் அமைதியாக பரவியது. மக்கள் வீடுகளில் இருந்து வந்தனர், தூக்கம் கொண்ட கண்களை துடைத்தபடி. ஒருவர் சுவரருகே அமர்ந்திருந்த சிறுமி சுடரை பார்த்ததும் அதிர்ச்சியில் மூச்சு தடுத்தார். அவள் அசைவின்றி அமர்ந்திருந்தாள். முகத்தில் மெதுவான சிரிப்பு இருந்தது. அவளின் அருகில் எரிந்து கருத்த தீக்குச்சிகள் நட்சத்திரம் போல சிதறி கிடந்தன. அந்த கடுமையான இரவை அவள் எப்படி தாண்டினாள் என்று மக்கள் வருந்தி கிசுகிசுத்தனர். அவர்கள் பசி மற்றும் குளிரால் உறைந்துவிட்டாள் என்று நம்பினர். விடியற்காலைக்கு முன் அவள் கண்ட அதிசயங்களை யாரும் அறியவில்லை. உலகத்திற்கு மேல் உயர்ந்து சிறுமி சுடர் அமைதியான ஒளி வீசும் கண்களால் கீழே நோக்கினாள். அவளுக்கு பசி இல்லை, குளிரும் இல்லை, வெப்பமும் அன்பும் மட்டுமே அவளை சூழ்ந்திருந்தது. பாட்டி அமிர்தா அவளின் கையை பிடித்து மென்மையான ஒளி நிறைந்த புதிய உலகில் அழைத்துச் சென்றார். அவளின் புதிய ஆண்டு துன்பத்தில் அல்ல, அமைதியிலேயே தொடங்கியது.